لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. அல்லாஹுக்கு இடங்கள் மிகப்பெரிய இடமாகிய பள்ளிவாயலில் வெள்ளிக்கிழமை அன்று நேர காலத்தோடு நல்லுபதேசத்தை கேட்க வேண்டும் என்கிற நோக்கத்திலே வந்தமர்ந்திருக்கும் எனது அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களை படைத்த இறைவனை எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் அஞ்சி பயந்து வாழும்படி முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கு நான் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் அனைவரும் இன்றைய நாள் ஜும்மாவுடைய நாள் ஒரு முக்கியமான நாள். நேர காலத்தோடு ஜும்மாவுடைய நாளில் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செய்துவிட்டு நாங்கள் அனைவரும் இந்த வெள்ளிக்கிழமைக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுத்தவர்களாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது புதிய ஹிஜ்ரி ஆண்டை நாங்கள் அனைவரும் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த ஹிஜ்ரி ஆண்டு என்று சொல்வது இது இஸ்லாமியர்களுடைய ஒரு சின்னமும் கூட, ஒரு அடையாள சின்னங்களில் ஒன்றும் கூட. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமியர்களுக்கென்று சில அடையாளங்களை வைத்திருக்கிறார். அது கால அடையாளங்களாக இருக்கலாம், இட அடையாளங்களாக இருக்கலாம், வணக்க அடையாளங்களாக இருக்கலாம். இவ்வாறு பல அடையாளங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமியர்களுக்கு ஆக்கி வைத்திருக்கிறார். இந்த அடையாளங்களை நாங்கள் அனைவரும் அதற்குரிய மரியாதையை கொடுப்பதும் அதனை மகத்துவப்படுத்துவதும் இறையச்சத்தில் ஒன்றாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் கால சின்னங்களாக இரண்டு பெருநாளுடைய தினங்கள், வெள்ளிக்கிழமையுடைய தினம், அதே போன்று கண்ணியமான நான்கு மாதங்கள் துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம் என்று தொடர்ந்து வரக்கூடிய மூன்று மாதங்கள், அதற்கு அடுத்தாப்பில் இந்த முஹர்ரமுடைய மாதத்துக்கு அடுத்ததாக ஐந்து மாதங்கள் கழித்து வரக்கூடிய ரஜபுடைய மாதம் என்று கால அடையாளங்களை வைத்திருக்கிறார். இன்னும் இடச்சின்னங்களாக காபத்துல்லா, பைத்துல் ஹராம், அதே போன்று மஸ்ஜிதுல் நபவி, அதே போன்று மஸ்ஜிதுல் அக்ஸா, இன்னும் அதே போன்று இதர பள்ளி வாசல்கள், இவைகள் இடச்சின்னங்களாக இருக்கின்றன. இன்னும் அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அல் குர்ஆன் இது மிகப்பெரிய ஒரு அடையாளம். ஏனென்றால் மக்ரிப், இஷா, சுபுஹ் இந்த மூன்று நேர தொழுகைகளிலும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களிலும் பகிரங்கமாக ஓதப்படுகின்ற ஒரு அடையாள சின்னமும் கூட அல் குர்ஆன்.
அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நாங்கள் தொழுகின்ற தொழுகைகள், இந்த தொழுகைக்காக சொல்லப்படுகின்ற அதான், நாங்கள் தொழுகைக்காக வேண்டி ஒன்று சேருகின்ற ஐந்து நேர தொழுகைகள், ஜும்ஆவுடைய தொழுகை, இவைகள் அனைத்தும் எங்களுடைய இஸ்லாமியர்களுடைய அடையாள சின்னங்களாக இருக்கின்றன. இன்னும் அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நாங்கள் அனைவரும் விட்டிருக்கக்கூடிய, நாங்கள் கணிக்கக்கூடிய இந்த அரபு நாட்காட்டி, சந்திர கணக்கு, ஹிஜ்ரி கணக்கு, இதுவும் ஒரு அடையாள சின்னமாகும். ஏனென்று சொன்னால், நாங்கள் அனைவரும் இரண்டு பெருநாள் தினங்களை கொண்டாடுகிறோம். இந்த இரண்டு பெருநாள் தினத்தை கொண்டாடுவதற்கு நாங்கள் கணிப்பது எதை வைத்து? இந்த பிறையை வைத்து, இந்த சந்திர கணக்கை வைத்து. ஒரு பெண் இத்தா இருக்க வேண்டும், கணவன் மரணித்தால் இத்தா இருக்க வேண்டும். அதே போன்று ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு மன விடுதலை வழங்கினால் அவள் இத்தா இருக்க வேண்டும். அதனை கணக்கிடுவது எதை வைத்து? சந்திர கணக்கை வைத்து. எனவே இந்த சந்திர கணக்கு என்பது மிக முக்கியமான ஒன்று. இந்த சந்திர கணக்கு எவ்வாறு உருவாகியது? அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்த நாளிலிருந்து மாதங்களை பனிரெண்டு மாதங்களாக வைத்திருக்கிறான். எனவே ஒரு வருடம் என்பது பனிரெண்டு மாதங்களை கொண்டது. ஆனால் இந்த ஹிஜ்ரி ஆண்டு எவ்வாறு ஆரம்பித்தது என்ற வரலாற்றை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமர் ரலியல்லாஹு அன்ஹு வைத்து அதிகமான விடயங்களை கடமையாக்கி இருக்கிறான். ஹிஜாபுடைய ஆயத்தாக இருக்கலாம், இவ்வாறு பல விடயங்கள் இருக்கின்றன. அது உமர் அவர்கள் சொன்னார்கள், வாயை திறந்து இவ்வாறு இருந்தால் நல்லா இருக்குமே என்று சொன்ன உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முவாஃபகாத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற விடயத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அவர்கள் சொன்ன உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த கணம் அதனை மார்க்க சட்டமாக ஆக்கினான். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி பதினாறாம் ஆண்டு அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார்கள், அனுப்புகிறார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு. நீங்கள் எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறீர்கள், அதிலே நீங்கள் ஷஅபான் என்று குறிப்பிட்டிருக்கிறீர்கள். இந்த ஷஅபான் என்பது சென்ற வருடத்தினுடைய ஷஅபானுடைய மாதமா அல்லது நான் இப்ப இருக்கக்கூடிய இந்த வருடத்தினுடைய ஷஅபானுடைய மாதமா என்று எங்களுக்கு தெரியவில்லை. எனவே எங்களுக்கு கொண்டு ஒரு வருடம் ஒன்று இருந்தால் நல்லா இருக்குமே என்று சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? சஹாபாக்களை ஒன்று திரட்டுகிறார்கள். என்ன செய்வோம்? ஒரு உண்மையான ஒரு பிரச்சனையும் கூட, இதற்கு என்ன வழி என்று சஹாபாக்களிடம் மஷூரா சொன்ன நேரத்திலே சஹாபாக்கள் சொன்னார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த வருடத்தை நாங்கள் என்ன செய்வோம், ஒரு ஹிஜ்ரி ஆண்டை ஆரம்பிப்பதற்குரிய வருடமாக ஆக்குவோம். இன்னும் சில சஹாபாக்கள் சொன்னார்கள், நபி அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட நபி அவர்களுடைய நாற்பதாவது வயது அந்த வருடத்தை நாங்கள் என்ன செய்வோம், ஹிஜ்ரி ஆண்டாக கணக்கெடுக்க கணக்கெடுப்போம்.
கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா மதீனா என்னது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்ற அந்த வருடத்தை நாங்கள் என்ன செய்வோம், ஹிஜ்ரி ஆண்டாக கணக்கெடுப்போம் என்று சொன்ன நேரத்திலே உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஆம், அதனை நாங்கள் என்ன செய்வோம், பிரகடனப்படுத்துவோம், அதனை ஆரம்பமாக நாங்கள் என்ன செய்வோம், வருட ஆரம்பமாக நாங்கள் கணக்கெடுப்போம். ஹிஜ்ரி ஆண்டை நாங்கள் நபி அவர்கள் தன்னுடைய ஐம்பத்தி மூணாவது வயதிலே மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற அந்த ஹிஜ்ரத்தை, அதுதான் ஒரு திருப்பு முனை, ஹக்குக்கும் உண்மைக்கும் பொய்க்கும் இடையிலான பிரித்து அறியக்கூடிய அந்த முக்கியமான ஒரு பிரயாணம். அதனை வைத்துத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான விடயங்களை முஸ்லிம்களுக்கு மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய அந்த திருப்புமுனையாக இருந்த அந்த ஹிஜ்ரத்தை, ஹிஜ்ரத் மேற்கொண்ட அந்த வருடத்தை நாங்கள் என்ன செய்வோம், ஹிஜ்ரி ஆண்டாக கணக்கெடுப்போம் என்று முடிவு செய்யப்பட்டது. இறுதியாக இப்போது எந்த மாதத்தை நாங்கள் ஆரம்ப மாதமாக கணக்கெடுப்பது என்ற பேச்சு வந்த நேரத்திலே, அதிலும் பல மாதங்கள் சொல்லப்பட்ட நேரத்திலே இறுதியாக உமர் சொல்கிறார்கள், நாங்கள் என்ன செய்வோம், ரபியுல் அவ்வல் மாதத்தில் தான் ஹிஜ்ரத் மேற்கொள்ளப்பட்ட மாதம், அதனை நாங்கள் என்ன செய்வோம், மாத ஆரம்பமாக வைப்போம் என்று சொன்ன நேரத்திலே உமர் சொன்னார்கள், இல்லை, நாங்கள் முஹர்ரமுடைய மாதத்தை நாங்கள் என்ன செய்வோம், ஆரம்ப மாதமாக கணக்கெடுப்போம். ஏன் தெரியுமா கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, துல் ஹிஜ்ஜாவுடைய மாதத்திலே அதுவும் ஒரு அடையாள சின்னம். ஹஜ்ஜுடைய கடமை அங்கு ஒன்று திர ஒன்று திரளக்கூடிய மனிதர்கள் எந்த பாகுபாடுமின்றி அனைவரும் ஒரே கொடையின் கீழ் ஒரே இடத்தில் ஹஜ்ஜுடைய கருமைகளை கிரிகைகளை மேற்கொள்கிறார்கள். அதுவும் இஸ்லாமியர்களுடைய அடையாள சின்னம். அந்த மாதத்திலே ஹஜ்ஜுடைய கடமையை எந்த மனிதன் உண்மையான முறையிலே மேற்கொள்கிறானோ அந்த மனிதன் அன்று பிறந்த பாலகனை போல பாவங்கள் அனைத்தும் இல்லாத ஒரு மனிதனாக மாறுகிறான். எனவே பாவக்கரைகள் நீங்கிய அந்த சுத்தமான அந்த மனிதனுடைய பாவங்களை சுத்தப்படுத்தக்கூடிய அந்த ஹஜ்ஜுடைய கடுமை கடமையை முடித்ததற்கு பின்னால் வரக்கூடிய முஹர்ரத்தினுடைய மாதத்தை நாங்கள் ஆரம்ப மாதமாக வைப்போம் என்று முடிவு செய்யப்பட்டது. எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நானும் நீங்களும் இன்று எங்களிடம் யாராவது கேட்டால், இன்று நம்மில் விடத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம், சிலருக்கு தெரியாது நான் எந்த மாதத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன், எந்த நாளில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு எல்லா நாளும் ஒரே நாள், எனக்கு எல்லா நேரமும் ஒரே நேரம் என்று எந்த விதமான பாகுபாடுமின்றி என்னுடைய செயற்பாடுகள் எல்லா நேரங்களிலும் காலங்களிலும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அவ்வாறு இருக்க முடியாது. ஏன்? அல்லாஹு தஆலா கண்ணியப்படுத்த சொன்ன அல்லாஹு தஆலா நீங்கள் அதனை ஒரு மேற்கோளாக நீங்கள் உங்களுடைய நடவடிக்கைகளாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்ன விடயங்களை நாங்கள் அனைவரும் புறந்தள்ளி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறு வாழ முடியாது.
எந்த அளவுக்கு சொன்னால் கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கண்ணியமான நான்கு மாதங்களையும் சொன்னதற்கு பின்னால் என்ன சொல்கிறான்? ஃபலா தஸ்லிமூ ஃபீஹின்ன அன்ஃபுஸகும், நீங்கள் உங்களுக்கு அநியாயம் செய்ய வேண்டாம். எதனை வைத்து அநியாயம் செய்ய வேண்டாம்? பாவங்கள் செய்து உங்களுக்கு நீங்கள் அநியாயம் செய்ய வேண்டாம். அதற்குரிய மகத்துவத்தை நீங்கள் கொடுங்கள். நீங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் பொறுமதியான நாள். எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாழ்நாள் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடப்பட்டது. ஆனால் நாளை மறுமை நாளில் முதலாவதாக சொர்க்கம் செல்லக்கூடிய சமூகம் நபிமார்களுக்கு அடுத்தாப்புல நாங்கள் தான். என்ன தெரியுமா காரணம்? குறுகிய ஒரு வாழ்நாள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் நாங்கள் அல்லாஹ் எங்களுக்கு பல சந்தர்ப்பங்களை வைத்திருக்கிறான். அந்த சந்தர்ப்பங்களில் நாங்கள் செய்கின்ற அமல்கள் மூலமாக அந்த எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த பல வருடங்கள் காலம் பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் வாழ்ந்த சமூகத்தாருடைய அந்தஸ்துக்களை எல்லாம் நாங்கள் இந்த அமல்களின் மூலமாக அடைந்து கொள்கிறோம். எங்களுக்கு இந்த ரமலானுடைய மாதத்திலே ஒரே ஒரு இரவு எண்பத்தி மூணு வருடங்களை விடவும் மகத்தானது. எண்பத்தி மூணு வருடங்களுக்கு சமமானது இரவை ஒரு இரவை தந்திருக்கிறார். அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த கண்ணியமான மாதங்களில் நாங்கள் உண்மையான முறையில் அல்லாஹுக்கு பயந்து இந்த நேரங்களை காலங்களை தொழுகையின் மூலம், குர்ஆனை ஓதுவதன் மூலம், நல்ல விடயங்களை படிப்பதன் மூலம் எங்களுடைய நேரங்களை காலங்களை நாங்கள் செலவழித்தால் இந்த நாட்களும் எங்களுக்கு பல இரட்டிப்பான நன்மைகளை எங்களுக்கு பெற்றுத்தரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. मेरे प्यारे दोस्तों, अल्लाह सुब्हानहू व तआला हम सबको पैदा किया। पैदा करने के बाद ये जब ये दुनिया जब से शुरू हो रहा है उस टाइम से अल्लाह ने पंद्रह माह रखा है और उसके बाद ये हम सब आज नया शुरू कर लिया है, एक नया इस्लामी साल शुरू कर लिया। आज मुहर्रम का पहला दिन है, लेकिन हम में कुछ बंदे हैं, हमको नहीं पता मैं कौन सा महीना में है, कौन सा दिन में है, ये हमको नहीं पता। हम सिर्फ ईद उल अज़हा और ईद उल फित्र ये दोनों का टाइम पूछने के लिए, ये दिन हम पूछने के लिए पूछते हैं, आज क्या हिलाल देख लिया, इस तरह हम पूछते हैं। लेकिन हम सबको पता नहीं है और बाकी दिनों में मैं कौन सा महीने में है और कौन सा दिन में है, ये हम सबको नहीं पता। ये अफसोस की बात है, क्योंकि ये सारे इस्लाम का कुछ अलामतें हैं। ये सबको हम फॉलो करना, उसको मालूम करना, उसको एहतराम करना हम सब पर वाजिब है। अल्लाह ने टाइमों में और जगहों में में और इबादतों में कुछ अलामतें रखा है मुसलमान के लिए। इसमें हम देख लेंगे जगहों में बैतुल हराम, मस्जिदुल अक्सा, मस्जिदुल नबवी और बाकी मस्जिद, ये सारे मुसलमान का एक अलामत है। और इसी तरह और इसी तरह महीनों में मुहर्रम और ज़ुल्क़ादा, ज़ुल्हिज्जा, रजब, ये ए, एक मुसलमान उसको फॉलो करना है, उसको एहतराम करना है। और इसी तरह अल कुरान, ये भी एक अलामत है मुसलमान का। हर जगह में, हर गली में मुसलमान के जो रहते हैं उधर मस्जिद होंगे। ये मस्जिद में मगरिब और ईशा, सुबह, इन तीनों नमाजों में जहरन पढ़ाया जाता है कुरान। और इसी तरह हज, और इसी तरह नमाज, और नमाज के लिए हम बुलाते हैं अजान, ये सारे मुसलमान का अलामतें हैं हम सब। और इसी तरह तकवीमुल हिजरी, हिजरी हिजरी का कैलेंडर, ये महीना देखना, महीना का मालूम करना और दिन का मालूम करना, ये भी एक अलामत है मुसलमान का। आप कौन सा महीने में हैं, आप कौन सा दिन में हैं, अगर हमसे अगर कोई बंदा पूछे आज है, आज अगर पूछे, किसी बहुत बंदों को नहीं पता मैं कौन सा महीना में है। हम सिर्फ हमारे न्यू ईयर हम मनाते हैं जनवरी का। जनवरी तो ये मुसलमान का न्यू ईयर नहीं है, हमारा मुसलमान का न्यू ईयर मुहर्रम है। मुहर्रम आज पहला दिन है मुहर्रम का। हम इन, उसके बाद ये तकवीमुल हिजरी, हिजरी का कैलेंडर को हम मालूम करना, उस पर हमारे टाइम को हम देखना, इस तरह हम बताना, हम इसको फॉलो करना है। क्यों दो ईद, और इसी तरह हर महीने का शुरू, और इसी तरह एक औरत इद्दा के लिए बैठती है, अगर कोई शौहर किसी बीवी को तलाक दे, उस वो वो भी तलाक में बैठना है। ये सब टाइम मालूम करने के लिए किया एक ये जो जनवरी फरवरी इसमें नहीं होता, हम इस्लामिक कैलेंडर से उसको मालूम करना है, गिनती करना है। इसलिए हम इसको उसके बाद हम उसको फॉलो करना है, उसको मालूम करना, हम इंशाअल्लाह उसके बाद फॉलो करना है। क्यों इस तरह फॉलो करना ये तकवा में आता है। அதனால கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நாங்களும் நானும் நீங்களும் பல வருடங்களை கழித்து விட்டோம். நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம் மிக பயங்கரமான காலம். அதில் ஒரு அடையாளம் தான் நபிகள் சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு அடையாளம் தான் இக்திராபு ஜமான். நேரங்கள் காலங்கள் மிக வேகமாக செல்லும், யாருக்கும் வழங்கெடுக்க முடியாது. நான் எந்த நாளில் இருக்கிறேன்? நாங்கள் அனைவரும் இன்று ஜும்மாவுடைய கடமை நிறைவேற்றுகிறோம். சென்ற கிழமையை, சென்ற ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றியது எவ்வளவு எங்கள் அனைவருக்கும் தெரியும். மூன்று நாட்களுக்கு முன்னால் நாங்கள் இந்த கடமையை நிறைவேற்றியது போன்றிருக்கிறது. அவ்வளவு மிக வேகமாக ஏழு நாட்களும் மிக கழிந்து வேகமாக கழிந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த வருடம் ஜனவரி மாதம் ஆரம்பித்து நாங்கள் இப்போது இருக்கக்கூடியது ஜூன் கடைசி ஆறு மாதம், அரை வருடத்தை நாங்கள் கழித்து விட்டோம். ஆறு மாதங்களை நாங்கள் கழித்து விட்டோம். இன்று நாங்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய ரமதானுடைய காலத்தை கழித்து நாங்கள் மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன.
ரமலானை கழித்து மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன. எல்லாமே நேற்று முதலாத்து போன்றிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இதில் மிக பிரதானமா என்ன எங்களுக்கு எதை அறிவிக்கிறது? இன்று உலகத்தில் நடைபெறுகின்ற குழப்பங்கள், பிரச்சனைகள், யுத்தங்கள் இவைகள் அனைத்தும் எதனை எங்களுக்கு உணர்த்துகிறது? நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் நபி அவர்கள் எச்சரித்த பயங்கரமான கியாமத்தினால் நெருங்கி இருக்கக்கூடிய காலம். எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த நேரங்களை காலங்களை அழகான முறைக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். என்னுடைய நேரங்களில் காலங்கள் இந்த இந்த ஏழு நாட்களிலும் என் மூலமாக எத்தனை தொழுகைகள் விடுபட்டிருக்கின்றன. கணித்துக்குரிய மேலானவர்களே, ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் தொழுவது, அதிலும் பள்ளிவாசலில் அந்த கடமையை நிறைவேற்றுவது கட்டாயம். அந்த அடையாள சின்னங்கள் வெளிப்பட வேண்டும். எங்கள் அந்த அடையாளம் எங்கு வெளிப்படுகிறது? கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, சென்ற கிழமை வெள்ளிக்கிழமை கண்டவர்களை இன்றைய வெள்ளிக்கிழமையில் காண வேண்டியிருக்கிறது, அல்லது சென்ற சனிக்கிழமையில் கண்டவர்களை நாளை காண வேண்டியிருக்கிறது. பக்கத்தில் வைத்துக் கொண்டு அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இவ்வாறான செயற்பாடுகளில் நானும் நீங்களும் மேற்கொள்வோமாக இருந்தால் நாங்கள் இஸ்லாத்தினுடைய அடையாளங்களை விட்டும் வெளியேறிக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த வருடத்தில் இதுக்கு பின்னால் என் மூலமாக வெளிப்படுகின்ற ஒவ்வொரு செயற்பாடும் இஸ்லாத்தை மற்றவர்களுக்கு உணர்த்துகின்ற அடிப்படையில் அமைப்பில் இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் அனைவரும் புரிந்து கொண்டு அழகான முறையில் எங்களுடைய நேரங்களை காலங்களை செலவழிப்பதற்கெல்லாம் இறைவன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. और इसलिए हम अभी नया साल शुरू किया है। ये मैंने जो पहले बताया कुछ अलामतें हैं। ये अलामत हम में इजहार होना, जाहिर होना लाजिम है। मैं एक हफ्ते के बाद, पहले जुमे के बाद अभी मैं बैठा हूं एक जुम्मा में, इसमें सात दिनों में मैं कितने कितने नमाज छोड़ा है, मैं इस दिन में मेरा टाइम को, मेरा ऑफ टाइम को, मेरा फारिग टाइम को मैं किस तरह उसको इस्तेमाल किया, कुरान तिलावत करने में या अल्लाह को जिक्र करने में या कोई चीज पढ़ने में मैं इस्तेमाल किया या नहीं, या वैसे ज़ाई हो गया, ये मैं बताने की कोई जरूरत नहीं। हमारा अंदर एक दिल है, ये हमको बताएगा मैं किस तरह ये टाइम को, ये फारिग टाइम को मैं ज़ाई किया, इस्तेमाल किया। अगर अच्छी तरह इस्तेमाल किया अल्हम्दुलिल्लाह, अगर अगर उसको अच्छी तरह नहीं इस्तेमाल नहीं किया, वैसे ज़ाई चीजों में मैंने बेफायदा चीजों में मैंने इस्तेमाल किया, फला तलूमन्न इल्ला नफ्सा, हमारे अपने आप को मलामत नदामत करने के लिए काफी है। इसलिए हम सब उसके बाद हम में से इस मुसलमानों का अलामत दूसरों को जाहिर होने के लिए हमारे अमाल होना चाहिए। अल्लाह सुब्हानहू व तआला इस इस साल को अच्छी तरह उसके पास कुर्ब होने के लिए हम सबको तौफीक अता फरमा। इन्नल हम्दुलिल्लाह नहमदुहु व
لا إله.